சிக்கன் வாங்கியாச்சு, பாப்கார்ன் வாங்கியாச்சு. போங்க போகலாம். நாளை செம்ம கிளைமேட்டு.
மச்சான் ஒரிஜினல் சென்னையை காட்டு மச்சான், எவ்வளோ காலியாக இது பாரு. Hi friends, welcome to Citizen Crew. இன்னைக்கு ஒரு சிறப்பான நாள். நான் கடந்த ரெண்டு வாரமாக வீடியோ போடல, உங்களுக்கே தெரியும். ஏன்னா என் நண்பன் அடிபட்டு கிடந்தான். சர்ப்ரைசிங்லி அவன் இப்போ
பொய் சொல்லாதடா, பொய் சொல்லாதடா. ஊரு விட்டு ஊரு போயிட்டா ஏன் நான் ஃப்ரெண்ட்ஸ் மேலே பழி போடுறேன்? நொண்டி நொண்டியா நான் நடந்து வந்து தான்டா இருக்கிறேன்.
இவன் இவன் எப்படி நடக்கிறான்னு பார்க்குறீங்களா? இவன் கால் சரியாயிடுச்சு.
அதுக்கு
கடைசியாக நீங்கள் பார்த்துருப்பீங்க அன்பாக்சிங் ஆஃப் மாவு கட்டு. அதுக்கப்புறம் கூட ஒரு வாரம் படுத்த படுக்கையாக தான் கிடந்தான். நான் நடுவில் வேளாங்கண்ணிக்கு போயிருந்தேன், அதனால தான் எங்களால் போட முடியல. இனிமேல் வாரம் வாரம் வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்துடும். இன்றைக்கி ஒரு சிறப்பான நாள். லைட்டாக போட ஹாலில் வந்து தான் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டிசன் க்ரூவோட இன்னொரு முக்கியமான ஆள் மெம்பர், அவர் தான் வந்து மிஸ்டர் கலையரசன். அவர் சிங்கப்பூர்லேருந்து சென்னை வந்திருக்காரு. சென்னையிலேருந்து எங்களை பார்க்கறதுக்கு இன்றைக்கி ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு. ரொம்ப பிஸி ஆகுது.
அதுக்கு உன் மூஞ்சியே காமி பேசாத, எதையாவது காமி. ம்
இந்த பல்ல பாருங்க, இந்த பல்ல காஞ்சி பேசவா? பல்லு சொல்லு, சொல்லுடா பல்லு.
என்னடா அழகுன்னு நினச்சா எல்லாம் அழகு தான். தனுஷ் முன்னாடி என்ன சொன்னீங்க, அப்புறம் அழகுன்ட்டீங்க. இந்த இப்போ ஒருத்தன் வந்து நடிக்கிறான் பிரதீப்னு, அவன் என்ன சொன்னீங்க, இப்போ எப்படி நடிக்கிறான் அவன்?
சரி, நான் யாரா பிரதீப் ரங்கநாதன்? ஓ மச்சான், அவன்லாம் நல்லா பேச காட்டு.
ஆ இதுல என்னடா இருக்குது? என்னோட வயசு சின்ன பையன், வாடா போடான்றோம், ஒரு பாசத்துல பேசுவோம், நல்லதை சொல்லுவோம்.
சின்ன பையன் வாசல பேசு, வாசல பேசு.
தலையை சீவாதவன்லாம் இப்போ நடிகன் ஆயிட்டான்.
ஆ மச்சான்,
ஏட்டையா பொறாம
லைட்டா.
இல்லை சரி விடு.
நம்ம தலையை வாருவோம். அன்னைக்கு இருந்த நிலைமை இன்னைக்கு அதெல்லாம் இல்லை.
ம் ம் சரி டாபிக் வா.
இந்த மாதிரி
அவனுக்காக, அவன் வருகைக்காக நாங்கள் இப்போ சமையல் என்ற களத்தில் இறங்க போகிறோம். மச்சான் ஏற்கனவே பண்ணாதான் இல்லை புதுசாக பண்ண போகிறோமாடா? சிக்கன் ரெண்டு விதமாக சிக்கன் வாங்கிருக்கோம். ஒரு ஒரு கிலோ ஒன்று, அரை கிலோ ஒன்று. இதெல்லாம் எதுக்குன்னு தெரியும். ஏய் காப்பிரைட் வரும்போது பாட்டெல்லாம் தூங்கக்கூடாது விளாக் பண்ணும்போது.
நான் வந்து யூடியூப்ல தான் போடுறேன், காப்பிரைட் வாங்கினவங்க பாட்டை தான் போடுறோம்.
அதான் இல்லை, இளையராஜா பாட்டு போட்டால் வச்சு காப்பிரைட் தான், மறு வார்த்தையே இல்லை. ஆஹா, அழகான குலோப்ஜான்.
அவருக்கு ஏன் இல்ல?
இளையராஜா பாட்டு எங்கேயாவது போச்சுன்னா கதை கந்தல்.
யாரை கேட்டு நீ தருத்த? மரியாதையா போயிடு.
ஆமாப்பா, இந்த நாசமா போறவன கூட்டிட்டு போயிருப்பா. இவனை நம்பி ஒரு பொருளும் வைக்க முடியல. இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி திருட்டு போயிடுறான். அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
அருமையான ஏ வாட்டர் டேஸ்டா. ம் நாங்கள் இப்போ வழி மீது விழி வைத்து எங்கள் நண்பர்களை காத்து கொண்டுக்கிறோம். இந்த ம் ம்
எப்பயுமே ஃபோர் ஓ கிளாக்னா சிக்ஸ் ஓ கிளாக் தான் வருவானுங்க. ஸோ நாங்கள் ஃபோர் ஓ கிளாக்ன்னோன்னா இன்றைக்கி என்ன பண்ணுவோம், ஏற்பாடெல்லாம் பண்ணோம். மூணு மணிக்கே கிளம்பி வந்து உட்காந்துட்டு இருந்தோம்.
பண்ணலாமா?
எல்லாம் விதி.
ஸ்டார்ட் பண்ணலாம் வாடா.
இப்படி கூட இப்போ என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, பாட்டை போடு.
அது பாட்டு பாட காப்பி
அதெல்லாம் வராது, பேக்ரவுண்ட்ல ஓடுது. நம்ம பாட்டு சவுண்ட கம்மியாவது வை.
காப்பிரைட் வரும், நல்லா ஏன் நினை பண்றான் சார்? இல்ல சார், எனக்கு காப்பிரைட் கொடுக்காம இருங்க sir, please sir, YouTube sir. மச்சான் இப்போ வந்து நான் சத்தமாக பேசுகிறேன், ஏன்னா அந்த பாட்டை ஓவர் டேக் பண்ணுறதுக்காக.
அந்த பாயா இருக்கணும்டா.
மச்சான் நான் என்ன பண்ண சொல்லு?
நீ வெங்காயம் வெட்டு.
வெங்காயம் காட்டு, வெங்காயம் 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 வெங்காயம். ஒரு வெங்காயம் தான் இருக்குது.
கீழே இருக்குடா, ஃப்ரிட்ஜு கீழே.
சரி, நான் வெங்காயம் வெட்ட போகிறேன். இப்போ வெங்காயம் வெட்ட போகிறேன். பாட்டு கேட்டால் யாரும் கண்டுக்காதீங்க. மச்சான் கறியை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நாங்கள் குக் பண்ண போகிறோம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அண்ட் என்னது? Chicken sixty five and Chilli chicken.
chilli chicken. கடையில் சாப்பிட்ற மாதிரி Chilli Chicken. வெங்காயத்தை என்ன பண்ணுனேன், நறுக்கிட்டு இந்த தோலெல்லாம் இதில் போடு, பறக்காது.
எண்ணெய் காய்கிறது, மசாலா ரெடி. மச்சான் காய்கறி கட் பண்ணின்னு இருக்கான். ஆல் செட்டு. சிங்கப்பூர் கலை வரணும், பெரம்பூர் உதயா வரணும், அடம்பெரும்பாக்கம் சரவணா வரணும்.
எதுக்கு முனையா பேசுறா? எடுப்பா இருக்குமே ஒரு போட்டி போட்டு பேசிட்டு சாமி. போட்டி போட்டு பேசுறதுக்கு நான் என்ன புலவனா?
மச்சான், ஹாய் ஹாய் ஹாய். அப்படியே
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும்.
எனக்கு ஏய் மச்சான் என்னடா அந்த சிங்கப்பூர் கலை எங்கடா?
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
உங்க ஃபேவரட் மச்சான் வாங்கி வந்துட்டான். சூப்பர். காட்டு என்ன காட்டு?
காசு மலை.
வாய் ஊறுதுல. காமெடி போட்டா எப்படி இருக்கும்? வாய
பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் மச்சான் கேஎஃப்சி மச்சான் வந்துட்டான். அந்த ஒன்றும் காணும். கலையரசன், சிங்கப்பூர் கலையரசன் ஒன்றும் காணும்.
Chilli Chicken ரெடி ஆகி கொண்டு இருக்கிறது.
சில்லியா? இல்லை, எனக்கு சில்லி சிக்கனுக்கு ஏதோ போடுறான். தூக்க மாட்டேங்கிறா, காட்டடா.
போடு, நம்ம வாங்கி தான் அதெல்லாம்.
நீ அப்படியே போட்டு நீயே பண்ணிருக்க.
ஆ, தரேன், கவலைப்படாத.
ப்ரிப்பரேஷன் வெங்காயம் வச்சுட்டான், சிக்கன் வச்சுட்டான், பூண்டை போட்டு வதக்குறான்.
கார்லிக்கு இல்லை மச்சி, பூண்டு வெங்காயம் கேப்சிகம் எல்லாமே ஒன்றா போடுவோம். அப்படியே ஒரு சார்ட் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் உப்பு போட்டுட்டு பரட்டிட்டு லாஸ்ட்டாக சிக்கன்லாம் போட்டுட்டு.
சரி, ஏதோ பண்ணுறான். சில்லி சிக்கனா வதக்குறான். என்ன மச்சான், நம்ம சேனல் குக்கரி சேனல் மாதிரி ஆயிடுச்சு.
மச்சான் பசங்க செஞ்சா இது குக்கரி கிடையாது மச்சான், என்டர்டைனிங்.
என்டர்டைனிங் மசாலாவா?
ஈஸி. வேறு வெறும் பூண்டை வெட்டினேன், வெங்காயத்தை வெட்டினேன், கேப்சிகமை போடுவேன், கொஞ்சம் உப்பு போடுவேன், அப்படியே லைட்டாக வதக்கிட்டு அப்படியே சிக்ஸ்டி ஃபைவ் தூக்கி இதில் போட்டு
ஏற்கனவே போட்டு சிக்ஸ்டி ஃபைவ் அதில் போட்டு
அதில் போட்டுட்டு சாஸ் இருக்கு பாரு, chilli sauce, tomato sauce, vinegar, அப்படியே மூணு லைட்டாக அப்படி பரட்டு போட்டிங்கன்னா அப்படியே தான் இருக்கும்.
tomato sauce, vinegar, chilli chicken ready. Delicious chilli chicken.
உப்பு தானே போடுறேன், வேற ஒன்றும் போடலடா.
கேப்சிகம் போட்டியா?
போட்டாச்சு போட்டாச்சு.
சோயா சாஸ் ஊற்றிட்டான், சில்லி சாஸ் ஊற்றுறான், vinegar, soya sauce, vinegar, tomato sauce, chilli sauce, காரி.
சில்லி சாஸ், vinegar,
வினிகர் தான் காரி.
அவ்வளோதான்.
வெங்காயம், கேப்சிகம், அவ்வளோதான். இதை போட்டு வதக்கிட்டு சிக்கனை போட்டு பரட்டி எடுத்தா chilli chicken ready.
Ready. கொஞ்சம் வாட்டர் தெளிக்க. இங்கிட்டு காமி.
போதும் போதும்
இதில் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர். எதுக்குன்னா அந்த கெட்டினஸ் கிடைக்கும்.
மலை சாரல் போல.
தள்ளிக்கடா, கட்டி ஆயிடும்டா, தள்ளிக்கடா.
ம், நைஸ் ஸ்மெல்லுடா. வாசனை அப்படியே ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி வருது. அப்புறம் ஏற்கனவே பொரிச்சு வச்சிருந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை போட்டு புரட்டி எடுத்த ரெடி. எப்படி ஆகுது?
என்ன இந்த நக்கு நக்குறாரு? நக்கீரர் பரம்பரையோ?
இனிப்பு பத்தல.
அப்படியே வதக்கி எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். கம கமக்கு chilli chicken ரெடி.
அவ்வளோ அப்படியே நல்லா இல்லைனாலும் நீ சாப்பிடுன்னு எனக்கு தெரியும் மச்சான்.
நான் சாப்பிட்றேன், ஃபுல்லாக சாப்பிட்றேன்.
அதனால தான் தைரியமாக செய்கிறேன்.
சிக்கன் எழுதி பேப்பரில் ஓட்டினோன்னா சாப்பிட்றேன்.
சத்யா இங்க வாங்க.
மச்சான் ஒரு முக்கியமான இன்கிரீடியன்ட் விட்டானா, அவசர அவசரமாக கட் பண்ணுறான். பச்சை மிளகா போட்டே ஆகணுமா? என்னடா இதுதான்டா ஜென்ஸ்லாம் இப்படி இல்லையப்பா சமையல்.
இல்லை இல்லை, நான் கேட்டேன்டா எடுத்து, அவன் அங்கே போய் பேச போயிட்டான், மறந்துட்டேன் நானும்.
லேடிஸ்லாம் மறப்பாங்களா? சொன்னா இதை உங்களுக்கு உன் கால் சரியா சொன்னியா மக்கள்கிட்ட?
ஆ சரியாயிடுச்சு சரியாயிடுச்சு சரியாயிடுச்சு.
நீ கால் சரியாயிடுச்சா? நடக்க ஆரம்பிச்சிட்டியா? அத்தா இருப்பாங்க மச்சான். அவுட் சைடு வாங்கா.
ஆ போகலாம் போகலாம், அவுட் சைடு போகலாம்.
Chilli Chicken சுட சுட, ஆ கை சுடுது.
ஆமாம், நோம்பு.
அப்படியே சத்யா வந்து மழையை ரசிக்கிறாங்க. நாங்களும் இந்த மழைக்கு அப்படியே மழை அச்சு ஊத்துது. அதுல இந்த சுட சுட ஆவி பறக்க தெரிஞ்சு பாருங்க, இங்க பாருங்க தெரிஞ்சு ஆவி பறக்குது. ஆவி பறக்க சிக்கன், ஆவி பறக்க சிக்கன், இந்த ஆவி பறக்கும் சிக்கன், இந்த ஹெவி மழை தன்னை செஞ்சாயிடா.
அடடாடாடாடா, நான் செஞ்சதானே எனக்கே இதா இருக்கு.
அடடடா அடடடா அடடடா, பறக்குதே ஆவி.
ம்
இப்போ நாம சில்லி சிக்கனை டேஸ்ட் பண்ற டைம் வந்துச்சு. செம்ம சூடா இருக்கு.
இந்த நம்ம சில்லி பீஃப் சாப்பிடுவோம்ல மேலால, அந்த மேலே இந்த வெங்காயம் கூட விட மாட்டோம் நம்ம, கிடைக்காது.
ஆனா இந்த மழையில பச்சை மிளகாய் பயமா இருக்கு. கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கேப்சிகம் எடுத்து பல பழக்குதா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் நம்ம chilli chicken.
அதனால தான் நான் நிறையா போட்டேன் வெங்காயம். அப்போ அவ்வளோதான் வச்சிருப்போம். போட்டு அது ஒன்று வாங்கி.
அற்புதம், அட்டகாசம். நம்ம chilli chicken recipe நான் உங்களுக்கு போட்டிருப்பேன், ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கு. இது ஒரு வாயில நிறுத்தலாம் வாய்ப்பே இல்லை. அப்பா, இந்த கிரேவியே அவ்வளோ டேஸ்டாக இருக்குங்க. அருமை.
எங்க ஊர்ல இருந்து தான்டா ரெண்டு மணி நேரம்.
அருமை. அந்த சிங்கப்பூர் கலை தான் ஒன்றும் காணோம். என்ன மச்சான் பண்ணிட்டான் சிங்கப்பூர் கலையே?
கண்டிப்பா வந்துருவான்.
கண்டிப்பா லேட் ஆகுன்றானே. இந்த மழை பெய்தா மச்சான், இப்படி மழை அடிச்சு பொங்குதுடா.
அவன் ட்ரூ ட்ரூ நட்புனா வந்துருவான்.
வா மச்சான், வா மச்சான். வா மச்சான், வா மச்சான். வா மச்சான். வா மச்சான். அடுத்த சிட்டிசன் மெம்பரோட முக்கியமான குரு தலைவர் மிஸ்டர் சரவணன்.
கட்டிட்டு
பாருங்க, பையன் கையெல்லாம் கொடுத்து அனுப்புறான்.
வாங்க பழகலாம்.
லுங்கி எங்க இருக்கு?
எதுக்கே லுங்கி?
சும்மா ஃப்ரீயா பழகலான்ட்டு தான். இதோ இருக்குது. Sivaji catch it.
Hey, give that colour யா.
வாங்க மிஸ்டர் சரவணா, நம்ம வீடியோக்கு முதல் முறையே நீங்க உங்க அரிய தரிசனத்தை கொடுத்துருக்கீங்க. நீங்க ஏதாவது சொல்லணும்னு உங்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்க நம்ம சிட்டிசன் குரூவோட ஒரு மெயின் மெம்பரு. நீங்க உங்களை நீங்களே உங்க தாழ்மையுடன் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு நீங்க வந்து உங்க சொற்பொழிவு ஆட்டலாம். உங்களுடைய ஸ்டேஜ் தான் இது.
வணக்கம்
மச்சான், இவனா மச்சான்? நவீனே சும்மா கேமரா திரும்பினா வணக்கம் என் பேர் சரவணன் ஆரம்பிக்கிறான் மச்சான். வணக்கம் சொல்லிட்டு. ஏய் citizen Crew நீ அப்ப நம்ம வீடியோலாம் அப்ப நம்ம வீடியோலாம் பாக்குறதே இல்லை. நீ எங்க வீடியோலாம் பாக்குறியா இல்லையா? எங்க வீடியோ பாக்குறியா இல்லையா? லைக் போடுறியா இல்லையா?
டிவிலேயே பாக்குறேன் நான்.
டிவி ஏய் டிவில பாருண்ணா. அப்போ அந்த மாதிரி நம்ம வீடியோவோட நேச்சர் தெரிஞ்சு கூட நீ இந்த மாதிரி ஒரு இன்ட்ரோ கொடுத்தா அப்படி புகழே நீ டிவி சோன அடகு. நம்ம சரவணன் ஏதோ முக்கியமான மெசேஜ் நாட்டுக்கு சொல்ல வர்றாரு. நீ முதல் வாட்டியா வந்ததுக்கான அந்த பதிவை நீ பதிவு பண்ணும், புரியுதா? பதிவு இறக்கு உன் பதிவை சவுண்ட் எடுடா. எவனா காப்பி ரைட்டு. யாருக்கோசரம் நம்ம வந்தோம்?
ஆமா, கலைக்காக தான்.
கலைன்னு வந்து சிங்கப்பூர்ல இருந்து வரேன்.
ஒருத்தர் இருக்கான் சிங்கப்பூர்ல இருந்து.
அவன் வரேன்னு சொல்லி
ஆமா, அவன் வரான்ட்டு சொல்லி மழை நாலு பாருங்க,
நாலு மணி நேரமா நான் வெயிட் பண்ணுறேன்.
நனைஞ்சு வந்திருக்கேன்.
லுங்கிலாம் கட்டி சகஜமா பழக ஆரம்பிச்சிட்டான். கேஷுவலா உட்காந்துருந்தா இன்னும் அந்த நாய் வரல.
கடைசியில பார்த்தா அவன் வரல. யாரு
ஏய் வரான் வரான், லேட்டா வருவான்னு நினைக்கிறேன். வந்தா மச்சான் அவனை ஏதோ பண்ணணும் நம்ம.
ரொம்ப டவுட் தான் வரது.
இதே ஏதோ பண்ண மச்சான் அவனை சும்மாலாம் விடாத அப்படியே. என்னடா பாவம் நம்ம ஆ நான் பாரு கொந்தளிக்கிறான் பாரு, கொந்தளிக்கிறான் பாரு.
இல்லையா? ஏடா, ஒரு மாசம் லீவ், ஒரு மாசம் லீவ் போடுறான்.
சொல்லு மச்சான். ஆ
நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்காக ஒரு ஒரு மணி நேரம், ஒன் ஹவர்.
ஒரு மணி நேரம், One hour.
எப்போ போற திருப்பி?
யாரு?
கலை அப்போ டைம் இருக்குல்ல.
மூணாம் தேதி போறோம். ஏய், அவன் அதுக்கிடையில நிறைய ப்ரோக்ராம் வச்சிருக்கான்டா.
அவன் திருப்பதி அது இதுன்னு ஆயிரத்தி எட்டு வச்சு நான் உங்களுக்கு தெரியுதா?
ப்ரோக்ராம் வச்சிருக்கான்.
ஆயிரத்தி வச்சு நான் மச்சான், நீ சொல்லு மச்சான். நீ எதாவது நம்ம கலைக்கு நீ சொல்ல விரும்புறியா? இந்த மாதிரி அவன் காக்க வைக்கலாமா நம்மள? ஆக்சுவலாக கிட்டத்தட்ட நாம இதை வந்து ஒரு நாலு மணி நேரமா நானும் நவீனும், மூணு மணி நேரமா கா மிஸ்டர் உதயகிருஷ்ணா, ஒன்றரை மணி நேரமா நீ வெயிட் பண்ற. இதுக்காக நான் பெனால்ட்டி அவன் கட்டி ஆகணுமே.
இந்த பாரு, இந்த அளவுக்கு உடம்பு ஃபுல்லாக நனைஞ்சி நான் வந்திருக்கேன்.
நனைஞ்சி லுங்கி கட்டி வந்திருக்கான். இவன் வந்து இங்க சென்னையில் அரும்பக்கம் தான் இருக்கிறான்.
எதுக்காக வந்திருக்கேன்?
எங்க இருக்க நீ? இதோ இங்கே தான் இருக்கான், வடம்பெரும் பக்கத்தில்.
வடபரவாக்கம் மாதவரம் தாண்டி, ரெட் ஹில்ஸ் தாண்டி, ஆந்திரா பார்டரு.
அந்த நாய், இந்த நாய் வந்ததே இல்லை. இந்த இந்த நாய் நாங்கள் கூட வராது. இந்த நாய்
சத்யா அங்க அங்க போயிட்டா வீடு வீடு எங்க?
ஆ வீடு சூளைதான் இல்லை,
நவீன, இந்த நாய் நம்ம கூட வருமாடா? இந்த நாய், இந்த இந்த மொட்டை நாய் கலையா இருந்தா வர வர வந்தது ஆந்திரா.
நான் ஆந்திரா தாண்டி இருக்கோம். ஆந்திரா பார்டர்ல இருந்து வந்திருக்கேன். ரெட் ஹில்ஸு கொஞ்சம் தள்ளி போனாங்க.
சரி, நம்ம சேனல் ஆரம்பிச்சு எத்தனை மாசம் ஆச்சு?
ஏய், நீ பாரு, அதை பத்தி நீ பேசாதடா.
டேய் ஒரு விட வரடா அவன்.
அதை பத்தி நீ பேசாதடா. ஏய், ரெண்டு வாரம் ஆரம்பிச்ச ரெண்டு வாரம் நீ ஏன்டா போன?
டேய் ஒரு விட வரடா அவன். ஏ
நீ பேசாதடா அதை பத்தி.
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஆறு வீடியோ போட்டு தானே கொஞ்சம் இதானே.
நான் ஆறு வாட்டி கிழிச்ச, ரெண்டு தடவை எடுத்த, மூணு நாலு வீடியோ வந்து வேற வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண.
ஆறு வீடியோ. இல்ல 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 அப்படியா?
அட பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
ஏன்டா தாங்குற?
ஏய் கால் நீட்டியா?
யாரடா தாங்குற? நொண்டி காலா நொண்டி. ஏய் இங்க வா, நீ சொல்லு.
அது அதே பழக்கமா இருக்கு தெரியுமா?
ஏய் நீ சொல்ற ஃபர்ஸ்ட். வடம்பெரும்பால இருந்து ஏன் எங்க வீடு எங்க சேனல் வரதுக்கு ரெண்டு மாசம் ஆச்சு ஆச்சு உனக்கு?
நான் ஆந்திரா பார்டர்ல இருக்கேன்.
ஆந்திரா படம்லாம் இல்லைங்க, பொர்சாங்க பொர்சாங்க லோக்கல் கைங்க.
அங்கேருந்து நான் சென்னை
அங்கேருந்து வீடியோ வரதுக்கு இவ்வளோ நாள் ஆச்சு உனக்கு. இந்த நாய் ஆறாவது வீடியோ தான் ஃபர்ஸ்ட், ஏழாவது வீடியோ ஃபர்ஸ்ட் அடி வரான்.
எல்லாத்தையும் கால நேரம் இருக்கு.
கால இந்த வீடியோ மட்டும் உங்களை ஒன் மில்லியன் வியூ போல வச்சுங்க, உன்னை செருப்பாடிப்பான் நாய.
ஏ டேட்டா ஒன் மில்லியன் அஞ்சாயிரம் பத்தாயிரம்லாம் இல்ல.
ஒன் மில்லியன் டேரக்டா போய் அந்த அந்த அமெரிக்க மாப்பிள்ளை கிடையாது, ஸ்ட்ரைட்டா ஹீரோ தான். அத்தது சிஎம்ஏ ஜனாதிபதி.
என்னுடைய என்னோட ஃபோக்கஸ் பண்ணுறது போதும். நான் கூகுளே இப்போ ஆட்டோமேட்டிக்காக எடுத்துருவோம்.
ம் ஏ கூகுளே அதிர்வு மாட்டான் நவீனே.
சுந்தர் பிச்சை எங்கள் அண்ணன் தான்.
சுந்த மன்னனா
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இன்னொரு மொல்ல மாதிரி இருக்கிறான் கத்தார்ல. அந்த மொல்ல மாதிரி ஒன்றும் வரல. அவன் தான் என்ன பண்ண போறானோ. மச்சான் கலையை நம்ம பனிஷ் பண்ணி அவன் தான், வேற வழியே இல்லை.
இல்லை, கண்டிப்பா கண்டிப்பா இல்லை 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 இல்லை
ஏய் அதுக்குன்னு கலைக்கு வந்தோடனே நீங்க கூட்டிட்டு வெளியே போயிட்டு சாப்பிட மாதிரி
மச்சான் கூட்டு போய் அவனை மச்சான் நவீனே, அவன் நைட்டு ட்ரீட் வச்சு அவனை மச்சான்.
நைட்டு ட்ரீட் வச்சே ஆகணும். நைட்டு ட்ரீட் வச்சே ஆகணும் அவன்.
நீ எங்க இருந்தாலும்
ஏய் மச்சான் நவீனே கோச்சின்னு கீச்சின்னு நீங்க பாட்டு கலையை வந்தோடனே கிளம்பி ஃபைவ் ஸ்டார் சா ஏன்னா ஹோட்டலில் போயிட்டு ஃபுல்லாக பத்தாயிரம் ரூபாய் செலவு வச்சிடாதீங்களா?
ஏய் நீ சீக்கிரம் போக கூடாத மச்சான். அவன் வரான் மச்சான். நவீனே நம்மகிட்ட ஒரு காரணம் இருக்குதுடா. அவன் ஏதோ ஒரு போட்டோ காப்பி எடுக்க எடுத்தே ஆகணுன்றான். அதுக்கு அவனை வெளில கூட்டு போறோம்.
திருப்பதி
அவனை அறு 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 அறுக்குறோம். பேர் சொல்லு, ஏதாவது சொல்லு. நீ சொல்லணும். நீ இந்த நாட்டுக்கு தான் சொல்ல விரும்புறேன்.
ஒரு கோடி மக்கள் பார்க்குறாங்க நம்மள.
தீபாவளி எல்லாம் சிறப்பா இருக்குது, நல்லா இருங்க.
ஏய் மச்சான், எப்பயும் பாசிட்டிவாக திங்க் பண்ணலாம்டா. இன்னைக்கு பார்க்கலாம் நூறு பேர், நாளைக்கு ஒரு கோடி மக்கள் பார்ப்பாங்க. சொல்லு சொல்லு வரியா மொட்டை மொட்டை வச்சுன்னு.
இல்லை, நல்லா நல்ல ஒரு இதுவாக கே கேட்சபிளாக இருக்கணும். அதை யோசிக்கிறேன்.
ஏ யோசி யோசிக்கிறான்.
அப்படியே ஒன்று பாடுறா.
இருங்க மக்களே, அவன் யோசிக்கிறான். நான் யோசிச்சு இந்த நாட்டுக்கு ஏதோ சொல்ல வருவானா. நான் இப்போ இப்போதைக்கு ஒரு ஷார்ட் பிரேக் எடுத்து திருப்பி வரேன்.
அந்த சொல்ற ஒரு ஒரு வார்த்தையும் டக்குன்னு
ஒரு ஒரு வார்த்தையை பதியணும், பார்க்குற மனசில் பதியணும். பதிய வைக்கலாம், பதிய வைக்கலாம். டேக் அ டைம் மச்சான், take a time. Mister Saravanan, எங்களுடைய எங்களுடைய பிதா மகன், அப்பா என்று அழைக்கப்படும், காலேஜ் டேஸில் எங்கள் அப்பான்னு அழைக்கப்படும் மோனிஷே, நீ மட்டும் தின்ட்டு
இல்லடா. ரெண்டாயிரத்தி அப்போ காலேஜ் படிக்கும்போது இல்லை, இந்த மாதிரி ராஜீவ் ஒரு இது
பார்க்கலாம். ஐயோ, நான் படிச்சுட்டே இருந்திருக்கு.
வராத. இதான் கையில் கொடு, அப்படியே குடு குடு.
ஏ குறா குறா குறா
பத்தியா
எல்லாமே எடுத்துருக்கோம்
நல்லா இருக்குங்க. நீங்களா பண்ணீங்க?
சாப்பிடுங்க.
அவர் நல்லா இருக்கு, நீங்களா பண்ணீங்க?
ஓட்டலாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
வேற யார்ட்டையோ வாங்கிட்டு வந்து நான் கொடுக்குற மாதிரி சொல்றீங்க.
முறுக்கு காமி, முறுக்கு காமி.
இல்ல நல்லா இருக்கு, சூப்பருங்கன்னு சொல்லலாம். நல்லா இருக்கு, நீங்களா பண்ணீங்க?
என்ன பண்ணீங்க அப்படின்னா. வாவ், முறுக்கு
நல்லா க கண்ணை வைக்கிற மாதிரி இருக்கு.
நான் காமி, சாப்பிட்டு வர்றது சாப்பிட்டு வர மச்சான். ஒன்று சும்மா சாப்பிட நிஜமா நல்லா இருக்கும்.
நீங்களும் கேட்டுறாதீங்க.
நிஜமா சத்தியமா நல்லா இருக்கும். ம்.
அப்படியே தேன் மாதிரி இருக்கும்.
எப்படி மச்சான்?
இந்த இந்த ஆனியன் மட்டும்தான், இதில் இது கிடையாது, கேப்சிகம் கிடையாது. ஏன்னா கேப்சிகம் கிடைக்கலன்னு தோணுது.
ஆமா, வெறும் ஆனியன்.
முருகு மச்சான், முருக.
ஆ, இந்த தட்டில் பாரு, அந்த தட்டில் பாரு. ஏ மோனிஷ், போ போ, நீ கொஞ்சம் எடுத்துக்கோ.
அவங்க ஊர் மணப்பாறை பக்கத்துல அந்த மாதிரி தான் இருக்கு.
சத்யா முறுக்கு கடை போடலாம், நீ கிளிஜன் கடை போடலாம். ஒரு நாளைக்கு ஒரு கடையா
உடனே கை வச்சிடாதீங்க, சூடா இருக்கு.
சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க டக்குன்னு.
ம்.
இவங்க நம்ம த தங்கச்சி சத்யா பண்ணியிருக்காங்க. இது அந்த நல்லா ஸ்க்ரன்ச்சியாக இருக்கு.
அது முழுக்கா
அந்த அரோமா பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு.
என்னடா இருக்காங்க
ஏ அரமானா
சாப்பிட்டா அந்த
அரமா பேக்கரியா?
அரமா அந்த கெமிஸ்ட்ரி வாங்கல அதுவா?
சாப்பிட்டா அந்த வாயில் ஏறுறதுல. ஆ
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு.
நிஜமா வந்து ஒரு கடையில் சாப்பிட்ற மாதிரி ஃபீலிங் இருக்கு.
ம்.
என்ன கடையிலையா?
கடை அதுவும் நல்லா இருக்குங்கிறேன்.
அப்படி சொல்லு, அடி வெளுத்திருவேன் மாவன, வீட்டை விட்டு வெளியே போடான்.
ஏய் இல்லடா இல்லடா, அடையாள ஆண்டவன்ல சாப்பிட்ருக்கேன். அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கு. அந்த ஒரு எண்ணெயில எண்ணெயில
அடையாறானந்த
சத்யா இல்ல சத்யா முறுக்கு கடை போடுற அளவுக்கு ஃபேமஸா இருக்கு.
எண்ணெயில சாப்பிட்ற மாதிரி இல்லை.
நல்லா இருக்கு. சத்யா முறுக்கு கடைன்னு போடுற அளவுக்கு நல்லா இருக்கு.
ஆ ஆமா, நவீன் சத்யா நவீன் சத்யா முருகு கடைங்கிற போற அளவுக்கு.
எப்படி யார் பண்ணா
எப்படி யார் பண்ண மத்தியா?
அமைச்சரே, அமைச்சரே,
இவன் பழக தெரிஞ்சவன்டா, இவன் பழக தெரிஞ்சவன்,
போ.
எங்க போ.
இவன் பழக தெரிஞ்சவன்.
நவீன் சத்யா முறுக்கு கடைக்கு போற அளவுக்கு ஒர்த்தா இருக்கு.
ஒத்தா இருக்கு.
ஆமா, நீங்க உங்களுக்கு வேணும் ஆர்டர் வந்து நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் கொடுக்கலாம்,
பொய் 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 பொய்.
நாங்க பண்ணி தரோம்.
இப்ப சில்லி இது மச்சான், இதான் மெயின் இன்கிரீடியன்ட்.
இப்ப நீங்க பண்ணலாம் இந்த மாதிரி ஆன்லைன் கூட.
இதுதான் நீ பக்காவா சொல்லணும்.
ஆ இரு,
இன்ஸ்டாகிராம்
இதுதான் நீ மெயினா ஃபுட் சொல்லணும் மச்சான்.
இது வந்து ஆ இருங்க, ரைட்டு.
சொல்றான், சொல்றா சொல்றான் மச்சான்.
இதை சாப்பிட்டு அப்படியே சொல்றேன்
ஆ சாப்பிட்டு சொல்லு.
பாருங்க. இந்த ஐட்டத்தை அப்படியே எடுக்கிறேன்.
வாங்கிட்டான் மச்சான், வாங்கிட்டான் மச்சான்.
தூங்கிட்டியாடா?
சார் தூங்கிட்டான் சார்.
நான் எதுவும் அப்படிலாம் போடலடா எதுவும்.
வாங்கிட்டான் வாங்கிட்டான் அவன் மச்சான், உன் ருசியில வாங்கிட்டான் அவன்.
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
வாயில வார்த்தை இல்ல.
வார்த்தையே வராம இருக்கே.
உயிர் உயிர் போயிச்சா, உயிர் உயிரா?
ஏய், நான் நல்லா தானே செஞ்சேன். ஏய், அவனை தட்டி எழுப்புங்கடா.
எத்தனை கிளாஸ் ஊத்தணும் அவனுக்கு? ஒன்னா ரெண்டா? ஓவர் ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்றான்.
ரெண்டே ரெண்டு. ஓ, இவ்வளவு நேரம் எலும்பெல்லாம் தேடி.
ம், எலு-
என்னடா முறுக்கு கடை
ஆ, எதுவுமே வாயே வரல, எதுவுமே வாய் அடைச்சு போயிட்டான்.
அதான் திறந்து விட்டு.
முதியா தான் கேட்கணும் ப்ரோ சில்லி சிக்கனுக்கு.
மக்களே, இந்த ஒரு வாய் தான் சாப்பிட்டேன், என்னால வார்த்தையே வரலங்க.
மக்களே,
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
வாய் அடைச்சு போயிட்டான் மச்சான்.
அடிக்கண்டா நீ. அடிக்கண்டா.
நான் நிஜமா சொல்றேன், இதோடைய இதோடைய டேஸ்ட்டை வந்து என்னால் சொல்லறதுக்கு வார்த்தையே வரல, அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கு.
இருபது
நிஜமா சொல்றேன், நவீன் வந்து ஒரு பிரான்ச்சா ஒரு ஒரு கடை ஒன்று ஓப்பன்
நான் சின்ன வயசுல சாப்பிட்ட டேஸ்ட். இப்போ இருக்கிறது எல்லாமே
ஆ, அது ஏனோ தானோன்னு
பண்ணலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக பண்ணுறாப்புல.
காரம் ஏதோ ஏதோ அப்படியே இன்னும் ஒரு கிலோ நீ கொடுத்தா கூட சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு.
அப்படியே ஜூஸியா நல்லா இருக்குல்ல.
என்ன மச்சான் இப்படி புகழ்றானு?
டேய் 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 டேய், என்னடா இது?
என்ன பண்ணி போறான்னு பாத்துடலாம்.
அவன் பாட்டுக்கு இவனை பில்டப் பண்றான், இவன் பாட்டுக்கு அவனை பில்டப் பண்றான். என்ன நடக்குது?
ஆ, செம்ம டேஸ்டா இருக்குது.
நம்ம கை வேண்டாம் வச்சு அதெல்லாம் அப்படிதான் ஒரு ஒரு அது இது.
இது ஃபர்ஸ்ட் டைம் பண்றான் நவீனா, இது ஃபர்ஸ்ட் டைம் இதை பண்றான்.
ஆமா, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம். என்ன நிஜமாவே ரெசிபி தெரியும், நான் என்ன பண்ணேன்.
எல்லாம் மெய் மறக்கிறானுங்க, மெய் மறக்கிறானுங்க.
இது எடுத்துக்கோ.
என்ன மச்சான் வார்த்தையே வர மாட்டேங்குது மச்சான், சாப்பிட்டே இருக்கிறான், வார்த்தையே வர மாட்டேங்குது.
அங்க பாரு, ரியாக்ஷன் பாரு.
கையை நக்கிறான்.
நிஜமாங்க இது நம்ப முடியல, வீட்டில் செய்கிறாங்க சொல்றது. நான் செக் பண்ணிக்கிறேன் அடுத்த வாட்டி.
ஏய் நிஜமா வீடியோட எடுத்து வச்சிருக்கான்டா அவன்.
ஆ
இப்பதான் நான் செஞ்ச கைப்புள்ள நடுவுல.
எங் எங்கேயோ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க போல.
என்ன மச்சான் எப்படி ஆயிடுச்சு மச்சான்?
அட பாரு, அதான் தெரியல. நீ தானே வீடியோ எடுத்த,
எங்கேயோ
ம் போஸ்ட் பண்ணிட்டேனே.
போஸ்ட் பண்றா.
என் அடையாளம் அந்த ஒரு முறுக்கே அதை எனக்கு எங்கேயோ வெளில வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கீங்க.
ஆ, அது எந்த கடை சொல்லு. ம்
சொல்லு மச்சான், நீ சொல்லு மச்சான், உன்னுடைய போடாத பாடு மச்சான். என்னவோ
நான் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
அப்பாடா, நான் கூட புதுசு நினைச்சு பயந்துட்டேங்க. கழுத கழுத, கற்பூர வாசனை உனக்கு தெரியுமாடா?
ம்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு இந்தியா கண்டுபிடிச்ச சைனீஸ் ஃபுட்டு chilli chicken அந்த
டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி.
ம் ம்
மாதிரி இருக்கு. செம்ம டேஸ்டாக இருக்கு.
நான் நவீன ஏதோ உள்ள வச்சிருக்க ஏதோ திறமைய.
ம்.